ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை நாங்கள் கண்டிப்பாக பழி வாங்குவோங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு இங்கே இப்போ நாங்கள் விளையாட போகிற இந்த ஐபிஎல் எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வருது. கண்டிப்பாக அதுக்கு நாங்கள் இந்தியாவில் ஐபிஎல்லை பயிற்சியாக எடுத்துக்கணும். கண்டிப்பாக அவங்க நாட்டுக்கு வந்து நாங்கள் டி டுவெண்ட்டி கோப்பையை வெல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணி நட்சத்திர வேக பந்து வீச்சாளர் ஜோஃப்ரா ஆச்சர் பார்த்தீங்கன்னா இந்திய அணியை இந்திய நா இந்தியா நாட்டில் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அடுத்த வருஷம் நாங்கள் வெல்லுவோம்னு சொல்லிட்டு ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஐபிஎல் சீசன் வந்துச்சுன்னு சொல்லாங்க. இன்னும் ஒரு அஞ்சே நாள் தான் இருக்குது ஐபிஎல் தொடங்க போகுது. அதுக்கோசரம் ஜோஃப்ரா ஆச்சர் பார்த்தீங்கன்னா அவரோட டீமில் இணைஞ்சிருக்காரு. அதுக்கு முன்னே பத்திரிக்கையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய அடுத்த டார்கெட் நாங்கள் டி டுவெண்ட்டி உலக கோப்பை வெல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் நடந்த ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப் விட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த சாம்பியன் ட்ராஃபி தோற்றுருக்கோம், டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் தோற்றுருக்கோம். ரொம்ப எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக அது நாங்கள் அதுலேருந்து நாங்கள் மீண்டு வரணும்னா அடுத்த ஆண்டு இந்தியாவில் நடக்க போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இந்தியாவில் நடக்க போது அதெல்லாம் நாங்கள் வீழ்த்தணும். அதுக்கு நாங்கள் பிச்சு கண்டிஷன் அடாப்ட் பண்ணணும். ஐபிஎல் எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதுக்கு நாங்கள் காத்துட்ருக்கோம். இந்த ஐபிஎல் எங்களுக்கு நாங்கள் ஒரு போட்டியை மட்டும் பார்க்காம எங்களுக்கான அனுபவத்தையும் பார்க்குறோம். எங்களுக்கான பிச்சை அடாப்ட் பண்ணிட்டு கண்டிப்பாக அடுத்த இயரில் எங்களோட புதிய அணியை பார்ப்பீங்க, கோப்பையை நாங்கள் வெல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோஃப்ரா ஆச்சர் பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசியிருக்காருன்னு சொல்லாங்க. ஆமாங்க, அவர் மட்டும் இல்லை, இங்கிலாந்து பிளேயர் நிறைய பேர், ஜோஸ் பட்லர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் விளையாட போகிறாங்க ஐபிஎல். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிச்சை நாங்கள் அடாப்ட் பண்ணிப்போம். அடு அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேர்ல்டு கப்பில் நாங்கள் இந்த பிச்சில் தான் விளையாட போகிறோம். இதுக்கு நாங்கள் அடாப்ட் பண்ணி கண்டிப்பாக இந்த கண்டிஷன் ஏற்று நாங்கள் எங்களை நான் பயிற்சியாக எடுத்துக்கிறோம் இந்த ஐபிஎல் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. ஓகேங்க, நீங்கள் இப்போ இந்த ஒரு வருஷமாக விளையாடுங்க, காலங்காலமாக விளையாடிட்டு இருக்காரு. ஜோஸ் பட்லர்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ வந்து விளையாடிட்டு இருக்காரு. அவரும் ஒன்றும் பிச்சை அடாப்ட் பண்ணல. இந்த ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பில் ஆப்கானிஸ்தானுக்கிட்டலாம் தோற்று ரொம்ப மோசமான ஒரு பதிவு செஞ்சாங்க. ஆனால் என்ன தான் இங்கிலாந்துக்கு எப்பவுமே அந்த வாய் கொழுப்புன்றது எப்பவுமே இருக்குதுங்க. ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ நாங்கள் இந்த மாதிரி பண்ணுவோம், எங்களுக்கு சாம்பியன் ட்ராஃபி முக்கியம் அப்படி இப்படின்லாம் பேசுனாங்க. காலி. எப்பவுமே வாய் ஓவராக விடுறது. அடுத்த பாகிஸ்தான் சொல்லாங்க இங்கிலாந்து. எப்பவுமே பாகிஸ்தான் பிளேயருங்க தான் எப்பவுமே வாய் விட்டு தோற்று போவாங்க. இப்போ இங்கிலாந்து இந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கிலாந்து முன்னாள் வீரர்கள் சேர்த்து தான் சொல்கிறேன். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி இந்த மாதிரி ஒரு தவிர்க்க முடியாத அணியாக வந்துட்டு இருக்காங்க. ஏங்க நீங்களே இந்த பிச்சை அடாப்ட் பண்ணிட்டு ஆடுன்றீங்க, காலங்காலமாக இந்த பிச்சில் ஆடிட்டு இருக்கு இந்திய அணி எப்படி அபாரமாக இருக்கும் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். பார்க்கலாங்க, சொல்கிறவங்க அப்படி தான் சொல்லிட்டு இருப்பாங்க. பட் இந்திய அணி இப்போ முடிஞ்சு போச்சுங்க. அடுத்த ஐபிஎல் தொடங்கிச்சு. எல்லாருமே ஆர்வமாக இருக்காங்க இந்த போட்டிக்கோசரம். யார் இந்த ஆர்சிபியா மும்பையா ஆர்சிபியா இந்த வருஷம் ஜெயிப்பாங்களா, குருசாமி வேறு தோத்தா, பொறுத்து வந்து பார்க்கலாங்க இந்த வாட்டி ஐபிஎல் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்த சீசன் ஐபிஎல் யார் வெற்றி பெறுவாங்க, உங்களோட கருத்து என்ன, எந்த டீமுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.